Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஒரு வீட்டில் ஒரு கோயிலுக்கு போய் விரதம் இருந்து கோயிலுக்கு போனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நம்ம கறி எடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மனைவியும் குழந்தையும் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கணவன் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு இடத்துல போய், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆட்டுக்கறி எடுத்துருக்குறோம், ஆட்டு கொழுப்பு சாப்பிட்றோம், அதை வேறு வாயில் வேறு ஊட்டி விட்றாரு. இப்படி ஒரு அருவருப்பான செயலை எங்கேயா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இவர் மட்டும்தான் பண்ணுவார். அவர் வேறு யாரும் இல்லை, இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற, வாழ்நாள் ஃபுல்லாக வலைதளத்தை நம்பி இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற இலவச இளவரசன் தான். இவருக்கு பேரே வந்து இலவச வருமானம் இளவரசன் சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவி அந்த அம்மையார் காயத்ரி, அவங்க வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போய் விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல உட்காந்துட்டு ஆட்டுக்கறி, யாருமே ஆட்டுக்கறி சாப்பிட்டது இல்லையாட்டுக்குது, ஆட்டுக்கறி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு ஒரு தட்டத்தில் உட்காந்துட்டு ஆட்டுக்கறி கொழுப்பு அப்படின்ட்டு வாயில் வேறு ஊட்டிகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அருவருப்பான செயல் யாரா பார்த்துருப்பீங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் வலைதளத்தில் பார்த்துருக்க முடியாது. மனைவி கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, கணவர் கூடவே போய் கோயிலுக்கு போய் அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றி அதுக்கப்புறம் தான் வருவாங்க. எல்லா குடும்பத்தும் அப்படி தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கறி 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 இல்லாத ஒரு நாளுங்குடி இல்லைன்னு நான் நிறைய வீடியோ சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மனைவி குழந்தையுமே வந்து கோயிலுக்கு போய் வேண்டுதல் நிறைவேற்றி கோயில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இவரோ இன்னொரு இடத்துல உட்காந்துட்டு போதை போட்டு நாங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்றோங்க, நாம் கொழுப்பு கறி சாப்பிட்றோங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவருக்கு உடம்பு பூரா கொழுப்பு தான், இதில் வேறு கொழுப்பு கறி வேறு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் முழுக்க முழுக்க இலவச வருமானத்தை நம்பியிருக்காரு. ஏதோ ஒரு வீடியோ போட்டு அது வந்து வைரல் ஆகும்ன்ட்டு இவர் பார்த்துக்கிறாரு. அதில் ஒரு சில அறிவாளி, அதாவது நித்யாங்கிற ஒரு அறிவாளி வந்து கமெண்ட் பண்ணியிருக்குது. அது என்னென்னா, அடுத்த கண்டென்ட்டுக்கு ரெடி ஆகிட்டார் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டால் அந்த பொண்ணுக்கு சுத்தமாக அறிவு கிடையாது. அவருக்கு போய் அட்வைஸ் பண்ணுங்கள், எனக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, கறி எடுத்து கொழுப்பு கறி சாப்பிட்டுக்கிறாரு. அவங்க ஒய்ஃபோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சுய அறிவு இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ஒய்ஃப் கோயிலுக்கு போகிறாங்க, நீங்கள் கறி எடுத்து சாப்பிட்லாமான்னு கமெண்ட் பண்ணியிருக்கணும். அது விட்டு போட்டு அடுத்த கண்டென்ட்டு, அதாவது இவரோட தவறைத்தான் நான் பேசினேன். அதாவது அடுத்த கண்டென்ட்டெல்லாம் கிடையாதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி கோயிலுக்கு போகும்போது கணவன் கூடவே இருந்து எல்லா ஊர்லேயுமே கூடவே நின்று அந்த பக்தியை நிறைவேற்றணும். ஆனால் இவருக்கு தேவை குடி, சிகரெட்டு, போதை, கறி, இது மட்டும்தான்.
அது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து உழைச்சி சாப்பிட்றதெல்லாம் இது வரைக்கும் கிடையாது. இலவச வருமானம் தானே, இவர் என்ன வேணால் பண்ணுவார். மொத்தத்தில் இவங்க சப்ஸ்கிரைபரு ஒரு சுய அறிவு இல்லாத ஜீவிகள் தான் நான் சொல்லுவேன். அதாவது இவங்களுக்கு யாராவது எதிர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் சத்தியமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கு பண்ணுவாங்க பாரு, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, உங்களுக்கு அறிவு இல்லையா, இவங்களை பற்றியே பேசி வீடியோ போடணுமா? அதான் மனைவி குழந்தையுமே கொஞ்சம் வந்து வேண்டுதல் நிறைவேற்ற கோயிலுக்கு போகும்போது இவர் எந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, இன்னொரு இடத்துல இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கொழுப்பு கறி சாப்பிட்றோம், அது வேறு வாயில் வேறு ஊட்டி விடுறாரு. அதை வேறு கமெண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு இருந்தால் இவங்க சேனலில் பார்க்க மாட்டாங்க. எத்தனையோ சேனல் இருக்குது, வள்ளிக்கும்மி சேனல் இருக்குது, கோயில் திருவிழா சேனல் இருக்குது, அதெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல. இந்த ஆள் வந்து கறி உட்காந்துட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுக்கிறாங்க. கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் மனைவி குழந்தை கோயிலுக்கு போகிறாங்க, இன்றைக்கி ஒரு நாள் கறி சாப்பிடலன்னு செத்தா போயிடுவாங்க. இல்லை அந்த கோயிலுக்கு கூட போனால் தான் இன்னும் இவருக்கு தேவை அந்த போதை கறி இது இல்லாத இவருக்கு இவரோட லைஃப்பில் எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா வருமானங்க, இலவச வருமானம். இலவச வருமானம் பார்த்துட்டு உழைச்சி சாப்பிட்றது தான் அந்த அருமை தெரியும். நம்ம உட்காந்த இடத்துலையே மாதம் வந்து 1 லட்சத்து 1.5 லட்சத்து வருமானம் பார்க்குறாங்களோ, அப்புறம் கறி இல்லைங்க என்ன வேணால் எடுத்து சாப்பிடுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆளை எங்கேயுமே பார்க்க முடியாது. மனைவி குழந்தை வந்து கோயிலுக்கு போயிரும்போது, அதாவது அது ஒரு நாள் கறி சாப்பிட்லன்னா என்ன செத்தா போயிடுவாங்க. இப்போ அவங்க குழந்த தானே கோயிலுக்கு போயிருக்குது, அவங்க மனைவி தான் கோயிலுக்கு போயிட்டுருக்குது. அதை விட்டு போட்டு இன்னொரு இடத்துல உட்காந்துட்டு நாங்கள் வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, அது வேறு வாயில் ஊட்டிகிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் இவர் ஃபுல் போதை போட்டு தான் நேற்று பேசிகிட்டு இருக்கிறாரு. அதை பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் அறிவு இருக்காதுன்னு கேட்டால் சத்தியமாக அறிவு இருக்காது. கேட்டால் நான் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மனைவி குழந்தை மேலே கொஞ்சமாவது ஒரு அக்கறை இருந்தால் கூட போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி இருக்கலாம். இவர் அங்கே உட்காந்துட்டு ஆட்டுக்கறியை எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. இந்த குடும்பத்துக்கு கறி இல்லாத ஒரு நாளும் கிடையாது. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க இலவச வருமானத்திலே குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை நாம் சொல்லும்போது நம்மளை மட்டும் வசைபாடுவாங்க. அந்த நித்யாங்கிற பொண்ணுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டால் அறிவே இல்லை. இதுக்கு பேர் கண்டென்ட் இல்லைங்க. கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கள். எனக்கு புத்திமதி சொல்கிறது ஒரு போட்டு அவருக்கு போய் புத்திமதி சொல்லுங்கள். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மனைவியும் குழந்தையும் கோயிலுக்கு போகும்போது கணவன் வந்து குடிச்சிட்டு போதை போட்டு கறி திங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதாங்க உண்மையான பக்தி. இவரை மாதிரி உண்மையான பக்தி எங்கேயுமே கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஃபுல் போதை போட்டு கறி எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. அதாவது இவங்க சப்ஸ்கிரைபருக்குள்ள என்றைக்கு அறிவு வேணும், என்றைக்குமே அறிவு வராதுங்க. ஏன்னா இவங்க சேனலை பார்க்குறவங்களுக்கு அறிவு என்றைக்குமே வரவே வராது.